உதவி செய். நல்லா சொல்லுங்க, உங்க வாயிலிருந்து துதி எழும்பட்டும். கர்த்தருக்கு கொஞ்ச நேரம் ஆராதனை செய்து உம்மை உயர்த்தி துதிக்கிற ஆண்டவரே, உம்மை உயர்த்தி போற்றுகிறோம், உம்மை உயர்த்தி வாழ்த்துகிறோம், உம்மையே உயர்த்துகிறோம் ஆண்டவரே. ஓ, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பார்க்கிலும் பிந்தின ரசம் பயங்கர ஸ்வீட்டா இருக்குது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ரசத்தை கர்த்தர் கொடுக்கிறார். பாருங்க, அந்த அதிசயமான தேவனை நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையில இந்த திராட்சை ரசம் குறைவுள்ளதாக காணப்படலாம். இந்த திராட்சை ரசம்னு சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கையில இருக்கிறதான குறைகள் இல்லையா, நிறைவேறப்படாத ஜெபங்கள், கேட்காத ஜெபங்கள், நம்மளுடைய தேவைகள், அநேக தேவைகள் இருக்கும், நிறைவேறப்படாமல் இருக்கும். குடும்பங்களுக்கு உண்டான தேவைகள், பிள்ளைகளுக்கு உண்டான தேவைகள், நம்ம இடத்துல ஏதாவது ஒரு குறைகள், ஏகப்பட்ட குறைகள், இப்படிப்பட்டதான திராட்சை ரச குறைகள் நம்ம இடத்துல இருக்கும். யோசித்து பாருங்க, அதிசயமான தேவன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா. இந்த குமாரன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். சாதாரண குமாரன் அல்ல, அவர் அதிசயமானவராய் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவரை விசுவாசிக்கும் பொழுது நீங்க எதிர்பார்ப்பதை காட்டிலும் அவர் உங்களை ஆசீர்வதித்தார்னா, நீங்க இருக்கிறதை காட்டிலும், உங்க உழைப்பினாலே கிடைக்கிற ஆசீர்வாதத்தை காட்டிலும் கர்த்தர் கொடுக்கின்றதான ஆசீர்வாதம் மிகுந்த உயர்வுள்ளதாய் காணப்படும். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசம் உள்ளவர்களா இருக்கிறீர்கள்? அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்னு ராஜாக்கள்ல பார்க்கும் பொழுது பேதுருவை குறித்து பார்க்கிறோம்.
சாரி, எலியாவை குறித்து நம்ம பார்க்கிறோம். 1 ராஜாக்கள் புஸ்தகத்துல எலியாவை குறித்து நம்ம பார்க்கிறோம். யோசித்து பாருங்க, காகத்தினால எலியாவுக்கு என்ன கொடுக்குறாரு கர்த்தரு? ஆகாரத்தை கொடுக்குறாரு, நல்ல விருந்தை கொடுக்குறாரு, நல்ல கறியை கொடுக்குறாரு, அவனுக்கு நல்ல விருந்தை கொடுக்குறாரு. நம்ம ஊர்ல பாருங்களேன், காகத்துக்கு தான் நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு போடுவாங்க. ஒரு சிலர்லாம் மேலே போய் காக்காவாகவே மாறிடுவாங்க. என்னோட சின்ன வயசுல எனக்கு ஞாபகம் இருக்குது, எங்கள் வீட்டில் ஒரு பக்கத்தில் ஒரு வயசான ஒரு அம்மா, பயங்கர கொடூரமான பக்த, இந்து பக்த. அவங்க காலையில் ஆனால் ஒரு பாட்டை போட்டுருவாங்க, வைன்னு ஒரு பாட்டை போடுவாங்க, பயங்கரமாக இருப்பாங்க, பார்க்கறதுக்கே கொடூரமாக இருப்பாங்க. காலையில் ஒரு 7-8 மணி தாண்டுச்சுன்னா காக்கா கத்துதா அந்த அம்மா கத்துதானே தெரியாது. அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக காக்காவோட பெஸ்ட்டாக அந்த அம்மா கத்தும் இல்லையா? நமக்கே ஒரு சந்தேகமாக இருக்குது, யாரா இப்படி இந்த ஜன்னல் வழியாக எப்படி ஒரு சத்தம் போட்டுட்டு இருக்குதுன்னா பார்த்தா நம்ம அம்மா கத்திட்டு இருப்பாங்க, காக்கா இல்லை. காக்கா வரட்ட போனால் நம்மா இருக்கும். என்ன பண்றாரு? எலியாவை போஷிக்கிறாரு. அல்லேலூயா. ஆனா அவர் அவ்வளவு அதிசயமான தேவனாய் கொடுக்கப்பட்டிருக்கிறாரு இல்லையா? நம்மளுக்கு எதுக்கும் குறை இல்லை, அவர் ஏற்கனவே கொடுக்கப்பட்டுட்டாரு. சாதாரணமான குமாரன் அல்ல, அவர் அதிசயமான குமாரனாய் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டுட்டார். அல்லேலூயா. இந்த உலகத்திற்கு அவர் எதுக்காக பிறந்தார்? நமக்காக பிறந்திருக்கிறாரு. நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டிருக்கிறாரு. சாதாரணமான குமாரன் அல்ல. தன் ஸ்தானத்தை விட்டு இறங்கி, அந்த ராஜா தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு இறங்கி நமக்காக ஒரு குமாரனாய் கொடுக்கப்பட்டிருக்கிறார். சாதாரணமானவராக அல்ல, அவர் அதிசயமானவராய் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார்.
சமாதான பிரபுவாய், நித்திய பிதாவாய் கரம் எடுத்து வழி நடத்த வல்லவர். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு இங்கே விட்டுட்டு போகாதபடி இருதயத்தில் சுமந்து போக இரு கரங்களை மேலே உயர்த்தி கொஞ்ச நேரம் ஆண்டவரை ஸ்தோத்திரத்தோடு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இன்னைக்கு இந்த 5 நாமங்கள் கொடுக்கப்பட்ட உம்மை நான் எனக்கு சொந்த ரட்சகராக உம்மை ஏற்றுக்கொண்டு போகிறேன். ஆண்டவரே, இந்த கிறிஸ்துமஸ் கடந்த வருஷம் கடந்து போன கிறிஸ்துமஸை காட்டிலும் சமாதான பிரபுவோடு கூட வருகிறார். இந்த கிறிஸ்துமஸோட வாழ்க்கையில 5 வருஷமாய் நீ காத்து கொண்டிருந்த அதிசயம் இந்த வருஷம் முடிவுக்கெல்லாம் கர்த்தர் உனக்கு செய்ய போகிறார். ஏன்னா அவருடைய பெயர் அதிசயமானவர். இன்னைக்கு நீ நினைப்பதற்கும் யோசிப்பதற்கும் அதிகமாய கர்த்தருடைய செய்வேன் என்று வாக்குரைத்தவர். கையை தட்டி தான் thank you சொல்லுங்க. இவ்வளவுதானே கை தட்ட முடியும். டாக்டர் அருமை பாஸ்டர் சாலமோன் சீரியஸாக சொல்லலாம். ஒரு பிரதர் சாலமன் பாஸ்டர், அவர் அம்மாவுடைய தம்பி பீட்டர், அவருடைய மனைவி, முழு குடும்பம் வரும் என்று நாங்கள் 4 ரூம் எல்லாம் புக் பண்ணி வச்சிருந்தேன். திடீர் செய்தி, அவர் ஐசியூக்கு கொண்டு வந்தார். இன்றைக்கு அந்த திருமணமும் தடைப்படாது, பணக்காரவனையும் நடக்காது. இந்த ரெண்டுக்கும் ஆண்டு உறுதியாக ஜெபிச்சுட்டு எழும்ப பண்ணுங்க. இவருடைய ஆவி இவருக்குள்ளே வாசமாயிருக்கமானா சாவுக்கு ஏதுவான இந்த சரீரத்தை அவர் உயிர்ப்பிப்பார் என்று அவர் நெஞ்சு மேல கையை வச்சு ஜெபிச்சுட்டு வந்து இந்த நர்ஸ் நான் என்ன பண்றேன்னு தெரியல, டாக்டர் என்ன பண்றேன்னு தெரியல. ஏன்னா போகும்போதே டாக்டர் நிக்கல்சன் போயிட்டு உள்ள வெளியே வரும்போதும் அம்மாவுக்கு சொன்னேன், அன்பு சிஸ்டர்லாக்கு சொன்னேன், தைரியமா இருங்க, கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார் சொல்லி மூன்று கர்த்தரால் மாற்ற முடியுமா இல்லையா? அதனால தெய்வ சன்னிதானத்திலே உன் வாழ்க்கையிலே இதுவரைக்கும் முடியாதவைகளை கர்த்தர் முடித்து வைக்க போகிறார். நீ நம்புகிறாயா? ஒரு பெரிய சத்தம் கேட்கணுமே, நீ நம்புகிறாயா? இந்த சபை முழுவதும் நின்று கொண்டிருக்கிற நீங்கள் கைகளை உயர்த்தி ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த உலகத்தில் நீ பிறந்ததுனாலே எனக்கு சமாதானத்தை உண்டாக்கிறேன், எனக்கு ஆச்சரியமான காரியங்களை செய்து வருகிறேன். நான் பலன் இல்லாம வந்தேன், உம்முடைய பலத்தினால் என்னை எடை கட்டியிருக்கிறேன். எனக்கு எங்கெங்கேயோ ஆலோசனை கேட்டு நான் கெட்டு போயிட்டேன் ஐயா. ஆனா இன்னைக்கு நீர் ஆலோசனை கொடுக்கிற கர்த்தாவா இருக்கிறேன். எனக்கு ஆண்டவரே, எனக்கு அப்பா இல்லை, எனக்கு அம்மா இல்லை, நான் அனாதையா நின்று கொண்டிருக்கிறேன். இது வரைக்கும் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா நீர் என்னுடைய பிதாவா இருக்கிற ஆண்டவரே. என் குடும்பத்துல எங்க அம்மா பண்ண உபத்திரத்தினால என் முழு குடும்பத்திலேயே நான் இது வரைக்கும் குழப்பத்திலேயே இருக்கிறேன். நான் சொன்னேன், சமாதான பிரபு, இன்னைக்கு என்னோடு கூட இந்த 5 நாமங்களை கொண்ட தெய்வன் என்னோடு இருக்கிறபடியினாலே நான் அந்த 5 நாமங்கள் நிறைந்த இயேசுவை இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே நான் வீட்டுக்கு கொண்டு போகிறேன்னு சொல்கிறவர். இது கரங்களை மேல உயர்த்தி 2 வார்த்தை சொல்லி ஒரு ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். ரெண்டே ஒரு வார்த்தை சொல்லி, 2 வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்க பார்க்கலாம். என் கர்த்தர் ஆவியானவர் இங்கே இருக்கிறார். இந்த தொடக்கத்திலிருந்து ஆவியானவர் கிரியை செய்து கொண்டிருந்தார். நல்ல செய்திகளை கேட்டோம், நல்ல 2 செய்திகளை கேட்டோம். அந்த 2 செய்தியுமே கர்த்தர் உனக்காகவே கொண்டு வந்திருக்கிறார். தூர தேசத்திலிருந்து வருகிற செய்தி இளைத்த நம்முடைய இருதயங்களுக்கு அது இளைப்பாறுதலை கொடுக்கிறது என்று பைபிள் சொல்கிறது. அதனால இந்த வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய வழியிலே நாம் கடந்து போக கர்த்தர் நமக்கு கிருபை தருவார். பாஸ்டர் பால் விக்டர் சுருக்கமா ஜெபம் பண்ணுங்க.
காணிக்கை செலுத்துங்க.
ரெண்டு வருஷம்.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.